அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில வந்து பார்த்தா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்த்தா நம்மளுக்கு கேள்விகள் அப்படின்றது வந்து பார்த்தா அதிகமாகவே வரும். ஆனால் சில நேரம் வந்து பார்த்தா சிம்பிளாக வந்து பார்த்தா கேள்வி கேட்பாங்க. அதில் ஒரு ஏரியா நம்ம என்னன்னு பார்த்தோம்னா books and authors, அதாவது ஏதாவது ஒரு புத்தகங்கள் கொடுத்து அந்த புத்தகங்களோட ஆசிரியர் யார் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். இது இந்திய வரலாறுன்னு எடுத்துக்கிட்டா நம்ம எடுத்துக்காட்டா வந்து பார்த்தா நம்ம ஆன்ஷியன்ட் இந்தியா அண்ட் மிடிவல் இது ரெண்டையும் வந்து பார்த்தா சேர்த்து வச்சு கூட வந்து பார்த்தா நம்ம படிச்சு வச்சுக்கிறோம் அந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்போ ஒரு அஞ்சு புக்ஸை பற்றி வந்து பார்த்தா இன்னைக்கு பார்ப்போம். முதல் புத்தகம் வந்து பார்த்தா Harshacharitha. ரெண்டாவது புக் வந்து பார்த்தா நம்ம என்ன பார்ப்போம் வந்து பார்த்தா buddhacharita பார்ப்போம் இருக்கிறப்ப. மூணாவது புக் வந்து பார்த்தா manu charita அப்படின்றது பார்ப்போம். நாலாவது புக் வந்து பார்த்தா Dasakumaracharita அப்படின்றது பார்ப்போம். அஞ்சாவது புத்தகம் வந்து பார்த்தா ramacharita அப்படின்றது பார்ப்போம். ஸோ நம்மளுக்கு இந்த ஃபர்ஸ்ட் புக் நம்ம பார்த்து வந்து பார்த்தா Harshacharitha. இந்த Harshacharitha அப்படின்றது எழுதுறது யாரால எழுதப்பட்டதுன்னு பார்த்தோம்னா பானா பட்டர் அப்படின்றவனால வந்து பார்த்தா எழுதப்பட்டதுன்னு பார்த்துருப்போம். இந்த புத்தகத்தை பார்த்தோன்னா ஒரு சின்ன விஷயம் வந்து பார்த்தா நம்ம சமச்சீர் ஸ்கூல் புக்லேயும் லெவன்த் ஸ்கூல் புக்லேயும் வந்து பார்த்தா கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இருக்கிறப்ப. ஸோ இதே பானா பட்டர் அப்படின்றவர் வந்து பார்த்தா காதம்பரி அப்படின்ற இன்னொரு நாவலை வந்து பார்த்தா எழுதியிருப்பாரு இருக்கிறப்ப இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ Harshacharitha தென் காதம்பரி ரெண்டுமே வந்து பார்த்தா பானா பட்டர் அவர்கள் வந்து பார்த்தா எழுதப்பட்டது. ரெண்டாவது புத்தகம் வந்து பார்த்தா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இது எக்ஸாம்ல கேள்வியும் கேட்டிருக்காங்க இருக்கிறப்ப. புத்தசரிதம் அப்படின்றது பார்த்தோம்னா அஸ்வகோஷரால் எழுதப்பட்ட புத்தகம் தான் வந்து பார்த்தா நம்மளுக்கு புத்தசரிதம். அடுத்து மூணாவது புத்தகம் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தா Manucharita அப்படின்ற புத்தகம் இருக்கிறப்ப இங்க கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அந்த Manucharita அப்படின்ற புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு அல்லாசானி பெதனா அப்படின்ற ஒரு தெலுங்கு எழுத்தாளர். உங்களுக்கு நல்லா தெரியும் இருக்கிறப்ப இந்த அல்லாசானி பெதனா வந்து பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா ஆந்திர கவி பிதாமகன் அல்லது ஆந்திர கவி பிதாமகன் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லுவாங்க இருக்கிறப்ப. இந்த டைட்டில் வந்து பார்த்தா அவர் கொடுத்தவர் கிருஷ்ணதேவராயர் அப்படின்ற ஒரு மாதிரி சொல்லுவாங்க இருக்கிறப்ப. ஸோ மூணாவது புத்தகம் வந்து பார்த்தா Manucharita அப்படின்றது பார்த்தா ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்து வந்து பார்த்தா நாலாவது புத்தகம் நம்ம என்ன பார்க்குறோம், Dasakumaracharita அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பல்லவர் காலத்து நூல் இருக்கிறப்ப dandin அப்படின்றவர் வந்து பார்த்தா எழுதியிருப்பாரு. dandin எழுதுனா மற்ற நூல்களையும் இதோட சேர்த்து வந்து பார்த்தா படிச்சுக்கணும் இருக்கிறப்ப அவந்தி சுந்தரி, அப்புறம் காவிய தர்ஷா, தண்டி அலங்காரம், இதெல்லாம் வந்து பார்த்தா dandin எழுதுன மற்ற புத்தகம். இது வந்து பார்த்தா தசகுமார சரித்தம். தசகுமார சரித்தம் அப்படின்னா வந்து பார்த்தா பத்து இளைஞர்களை பத்தினா அவங்க வாழ்க்கையில இருந்த சம்பவங்களை பத்தின நாவல் அப்படின்றத பார்த்தா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தா ramacharita. இதுவும் நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்ல இருக்கு. ராமபாலர் அப்படின்ற அரசரை பத்தின புத்தகம் தான் வந்து பார்த்தா இந்த ramacharita. இது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது இருக்கிறப்ப வந்து இந்த ramacharita அப்படின்ற பேரை பார்க்குறப்ப ராமச்சரிதம்னு இந்த இடத்துல நம்ம மீன் பண்ணி சொல்றது என்னன்னு பார்த்தோம்னா ராமபாலர் அப்படின்ற அரசரை பத்தின புத்தகம் தான் வந்து பார்த்தா இந்த ramacharita அப்படின்றது இருக்கிறப்ப சந்தியாக்கார dandin அப்படின்றவர் தான் வந்து பார்த்தா அந்த புத்தகத்தை வந்து பார்த்தா எழுதியிருப்பாரு. நன்றி.